திருச்சிற்றம்பலம் சிவ சிதம்பரம்.
திருச்சிற்றம்பலம் சிவ சிதம்பரம்.
இந்த வகுப்புல திருநாவுக்கரசர் அப்பருடைய பாட்டு ஒண்ணு பார்க்கலாம். மஞ்சனே மணியுமானாய்
மஞ்சனே மணியுமானாய்
மரகத திரளும் மானாய்
மரகத திரளும் மானாய்
நெஞ்சுளே புகுந்து நின்று
நெஞ்சுளே புகுந்து நின்று
நினை தரு நிகழ்வினானே
நினைத்தருள் நிகழ்வினானே
துஞ்சும் போதாக வந்து
துஞ்சும் போதாக வந்து
துணையெனக்காகி நின்று
துணையெனக்காகி நின்று
அஞ்சலின்று அருள வேண்டும்
அஞ்சலென்று அருள வேண்டும்
ஆவடு துறையூளானே.
ஆவடு துறையுளானே.
இந்த பாட்டு எங்க பாடுறார் அப்படின்னா திரு ஆவடுதுறை, மயிலாடுதுறை மாயவரம் பக்கத்துல இந்த கோவில் இருக்கு, திரு ஆவடுதுறை. நந்தி ரொம்ப பெருசு. தஞ்சாவூர் நந்தி கேள்விப்பட்டிருக்கீங்களா? பெருசு, பிரகதீஸ்வரர் கோவில். அந்த நந்தி மாதிரி இதுவும் ரொம்ப பெருசு. இந்த கோவில்ல பாடுறார். நம்ம ஏற்கனவே திருவாவடுதுறை இல்ல கோவில்ல பாடின பாட்டு நம்ம ஏற்கனவே ஒரு பாட்டு கத்துன்னு இருக்கோம். என்ன பாட்டு அது?
இடரினும் தளரினும்.
இடரினும் தளரினும். அது யாரு பாடினா?
திருஞான சம்பந்தர்.
அந்த பாட்டு நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். இது அப்பர் பாடினது. ஒரே கோவில்ல ரெண்டு மூணு, ஒரே ஒருத்தரே நிறைய பாட்டும் பாடியிருக்காங்க, ரெண்டு மூணு பேர் சேர்ந்தும் பாடியிருக்காங்க. அதுல இவர் வந்து அப்பர் வந்து இந்த கோவில்ல வந்து அவர் பாடுறார். ஞானசம்பந்தர் பாடின மாதிரி அவரும் ஒரு பாட்டு பாடியிருக்கார். சரியா? இந்த பாட்டுல என்ன சொல்றார்?
மஞ்சன், மஞ்சன்னா மைந்தன், மைந்தன்னா மகன், மகன்னு சொல்றார். மஞ்சனே மணியும் அப்படியே கொஞ்சறார் சுவாமிய. மணி, மணியானவனே, மரகத திரள் எல்லாமே அவ்வளவு அழகு. பார்த்தா மரகதம்னா மரகத கற்கள்லாம் பாத்தீங்கன்னா அந்த காலத்துல எல்லாம் ராஜாக்கள் காலத்துல எல்லாம் அந்த மரகதம்லாம் இருந்தது. இப்பெல்லாம் இருக்கான்னு தெரியல. அந்த மாதிரி நிறைய இந்த ஜெம்ஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி அதுல அந்த மரகதம் ஒரு பவளம், முத்து, வைரம், வைடூரியம், கோமேதகம் அப்படின்னு நிறைய. அந்த மாதிரி இந்த மரகத திரள் அப்படின்னா அப்படி குவியல், மரகத குவியல்னா எவ்வளவு அழகோ அந்த மாதிரி இருக்கிறவனே, மைந்தனே, மணி போல் இருக்கிறவனே, மரகத திரள் போல் இருக்கிறவனே, என்னுடைய நெஞ்சில நீ வந்து உட்கார்ந்துட்ட, நெஞ்சில புகுந்து என்னோட நினைவே நீதான் எப்பயுமே அப்படின்னு சொல்லிட்டு. துஞ்சும், துஞ்சறதுன்னா என்னது? தூங்குதல். துஞ்சறதுன்னா தூங்குதல், உறங்குதல். துஞ்சும் போதாக வந்து, துஞ்சு நான் எப்போ உறங்க போறேனோ அப்போ என்னைய வந்து நீ வந்து என்கிட்ட வந்துட்டு அஞ்சேல் என்று அருள வேண்டும். துஞ்சும் போதாக வந்து துணையாக எனக்கு வந்து என்னோட நான் எப்பெல்லாம் உறங்குகிறேனோ அப்ப எந்த இந்த சொப்பனம்லாம் கெடுதலா வராம நல்ல எண்ணங்களே வந்து எனக்கு நீ துணையாக இருந்து அஞ்சேல், நீ பயப்படாதப்பா அப்படின்னு எனக்கு எப்பயும் அருள் புரிய வேண்டும் அப்படிங்கிறார். சிவனடியார்கள்லாம் எல்லாருமே சிவபக்தர்கள், சிவனடியார்கள்லாம் எப்பயும் இந்த பாட்டை பாடி தூங்க போவாங்களாம். அப்ப நம்மளுக்கு கெடுதல் எதுவும் வராது, அசம்பாவிதம் எதுவும் நடக்காது, கெட்ட சொப்பனம் எதுவும் வராதுன்ற நம்பிக்கை. இந்த பாட்டை வந்து நான் ஒரு தடவை பாடி காட்டுறேன். மஞ்சனே மணியுமானாய் மரகத திரளும் மானாய் நெஞ்சுளே புகுந்து நின்று நினைதரு நிகழ்வினானே துஞ்சும் போதாக வந்து துணையெனக்காகி நின்று துஞ்சும் போதாக வந்து துணையெனக்காகி நின்று அஞ்சல் என்று அருள வேண்டும் ஆவடு துறையூளானே.
அஞ்சல் என்று அருள வேண்டும் ஆவடு துறையூளானே. ஏ. அடுத்த வகுப்புல இன்னொரு தேவார பாடல் பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம் சிவ சிதம்பரம்.
திருச்சிற்றம்பலம் சிவ சிதம்பரம்.